வணக்கம். உலகப் பொதுமறை திருக்குறள் பகுப்பு அறத்துப்பால் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்தின் சாராம்சத்தை அறிவோமா? உலகத்தின் அடிப்படையாய் விளங்குவது இறைவனே. இறைவனின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு அவர்கள் கற்ற கல்வியால் பயன் ஒன்றும் இல்லை. தூய அன்பர்களின் மனமாகிய மலரில் குடியிருப்பவன் இறைவனே. விருப்பு வெறுப்பு இல்லாதவன் இறைவனே. இறைவனை போற்றி வாழ்பவர்களிடம் நல்வினைகளும் தீவினைகளும் சேராது. இறைவனின் நன்னெறியில் வாழாதவரின் மனக்கவலையை நீக்க முடியாது. உலக இன்பக் கடல்களை கடக்க அறக்கடலாகிய இறைவனின் அருள் தேவை. அறநெறி வாழ்வே இறை வழிபாடாகும். இதுவே.